சிபிஐ விசாரணை திடீர் ரத்து, அதிர்ச்சியில் தவெக தலைவர் Vijay. அதாவது கரூர் நகரின் வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக வெற்றி கழக தலைவர் Vijay சுற்றுப்பயணம் பெரும் கூட்டத்தை ஈர்த்தது. ஆனால் அந்த ஆர்வமே துயரத்தின் விதையாக மாறியது. Vijay மேடையில் பேசத் தொடங்கியதும் கூட்ட நெரிசல் கட்டுக்கடங்காமல் வெடித்தது. Vijay இன் சுற்றுப்பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். பலர் படுகாயமும் அடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க தனிநபர் ஆணையத்தை அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டுள்ளது. கரூர் பிரச்சாரம் நடைபெற்ற போது ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு இடையூறு செய்ததாக தமிழக வெற்றிக் கழகம் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து ஜாமீன் கேட்ட அவர் கரூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். ஏற்கனவே கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனின் ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் கரூர் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் கட்சி நிர்வாகிகளின் ஜாமீன் மனு அடுத்தடுத்து தள்ளுபடி செய்யப்பட்டு வருவது Vijay க்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி இப்படி Vijay க்கு எதிராகவே தீர்ப்புகள் அனைத்தும் தள்ளுபடி செய்து கொண்டு வருவது, இதே போல தற்போது இந்த சிபிஐ விசாரணையும் ரத்து செய்யப்படும் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதாவது கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் கூறியதாவது, உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்றும் தாங்கள் கேட்டது போல உச்சநீதிமன்றம் மேற்பார்வையில் எஸ்ஐடி அமைக்கப்பட்டு இருப்பதாக தவெக தரப்பில் சொல்கிறார்கள். அதே வேளையில் இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு பின்னடைவு என்றும் சிலர் கூறுகின்றனர். ஆனால் அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடியை அமைத்தது தமிழ்நாடு அரசு கிடையாது. எஸ்ஐடியை அமைப்பது உயர்நீதிமன்றத்தின் தனிப்பட்ட முடிவாகும். கட்சி கூட்டங்கள் நடத்துவது குறித்து நிலையான வழிகாட்டு முறைகளை வகுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் இந்த உத்தரவை அவர் பிறப்பித்தார். குறிப்பாக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை குறிப்பிட்டு தொடரப்பட்ட இந்த வழக்கில் நீதிபதி தவெக குறித்து மேற்கோள் காட்டி பேசாமல் இருக்க முடியாது. எஸ்ஐடி அமைக்கவும் அவருக்கு அதிகாரம் உள்ளது. அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணையால் எவ்வித நடவடிக்கையையும் எடுக்க முடியாத போது நீதி கிடைப்பதாக அவர் எஸ்ஐடியை அமைத்தார். இந்த நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
சிபிஐ விசாரணை கேட்ட மனுதாரர்கள் எல்லோரும் போலியானவர்கள் என்று யூடியூப் சேனல்களின் கள ஆய்வு மூலம் தெரிய வந்தது. அப்பொழுது போலி மனுக்களை தாக்கல் செய்தவர்கள் உச்சநீதிமன்றம் கண்டனமாவது தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அதையும் சிபிஐ விசாரிக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதிமுக காரர்களும் தவெக காரர்களும் பாதிக்கப்பட்ட மக்களை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா நாங்கள் சிபிஐ கேட்கவில்லை என்று சொல்கிறார். அப்பொழுது யாருக்காக இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது? சிபிஐ குறித்து தவெகவின் பார்வை என்ன? அஜித்குமார் மரண வழக்கை சிபிஐக்கு மாற்றிய போது திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக கூட்டணியை உறுதிப்படுத்துகிறார்களா என்று Vijay கேள்வி எழுப்பினார். தற்போது Vijay க்கும் பாஜகவுக்கும் டீலிங் முடிந்து விட்டதா? அதனால்தான் நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை பெற்றுக்கொண்டார்களா என்று நாம் கேட்கலாம் அல்லவா? அது மட்டுமின்றி கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தத்தெடுக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களுக்காக இதுவரை என்ன செய்திருக்கிறார் Vijay? கொஞ்சம் கூட பொறுப்புணர்வு இல்லாமல் ஒரு கூட்டம் தலைமறைவாகி கொண்டது. இதுவரை சதி கோட்பாட்டை நீதிமன்றத்தில் பேசாமல் வெளியில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே உங்களுக்கு கூச்சம் இல்லையா? நிவாரணத் தொகை அறிவித்தீர்கள், இதுவரை கொடுக்கவில்லை. நீங்கள் அதிமுக பாஜக காரர்களை வைத்து போலியான வழக்குகளை போட சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களை கொச்சைப்படுத்தி உள்ளனர். பன்னீர்செல்வம் என்பவர் மனைவி பிள்ளையை பிரிந்து வேறு திருமணம் செய்து கொண்ட நபர் பணத்தாசையால் வழக்கு தொடர கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். உங்களுக்காக ஆஜரான வழக்கறிஞர் கூசாமல் பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழக மக்களை எல்லாம் முட்டாள் என்று நினைக்கிறார்களா? தமிழக மக்களிடம் வெறுப்பை சம்பாதிப்பதில் பாஜகவுடன் தற்போது தவெகவும் போட்டியிடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வழக்கை சிபிஐக்கு கொண்டு சென்றுள்ளது ஒரு டிராப் என்று Vijay க்கு தெரியவில்லையா? உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவர்கள் போலி என்கின்ற போது எதற்காக சிபிஐ வசம் வழக்கு ஒப்படைக்கப்பட்டது? அப்பொழுது பாஜக Vijay யை தூக்கப் போகிறார்களா? ஸ்டாலினை எதிர்க்க எடப்பாடி பழனிசாமி சரியான தலைவராக இல்லை. அப்பொழுது Vijay வருகிற போது அவர் ஸ்டாலினை எதிர்க்க சரியான தலைவர் என்று மக்கள் பார்த்தார்கள். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு Vijay தலைமறைவானதால் அவர்கள் இனி ஹீரோ இல்லை, ஜீரோ என்று நினைக்கிறார்கள். மக்களிடம் இன்றைக்கு வாக்குகள் இருக்கிறது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவரை மக்கள் ஆதரித்தார்கள். ஆனால் ட்ரெண்ட் தற்போது மாறுகிறது.
Vijay மீதான நம்பிக்கையை மக்கள் இழக்கத் தொடங்கிவிட்டனர். ஜான் ஆரோக்கியசாமி முதலில் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு அழைக்கலாம் என்று ஆலோசனை சொன்னார். ஆனால் தற்போது அதை பாதிக்கப்பட்டவர்கள் ஏற்க மாட்டார்கள். எனவே கரூருக்கு சென்று அவர்களை சந்திக்கலாம். ஆனால் தனித்தனியாக ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திக்காமல் ஒட்டுமொத்தமாக ஒரே மண்டபத்தில் சந்திக்கலாம் என்று முடிவு செய்திருக்கின்றனர். ஆனால் நாம் செல்கிற போது கட்சிக்காரர்கள் யாரும் வரக்கூடாது என்று சொல்கிறார்கள். அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஜோம்பி கூட்டத்தை வளர்த்து வருகின்றனர். அதனுடைய பிரதிபலனாக இன்றைக்கு வெளியே வர முடியாமல் சிக்கி தவிக்கிறார் Vijay. Vijay தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்களை பார்த்து பயப்படுகிறார். ரசிகர்கள் கூட்டத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருக்கிறார். மேலும் Vijay க்கு தற்போது வழங்கப்படும் ஒய் பிளஸ் பாதுகாப்பு இசட் பிரிவாக அதிகரிக்கப் போகிறது. அதற்காக அதிகாரிகள் வந்து பார்த்துவிட்டு சென்றுள்ளனர். தற்போது பதினோரு பேர் இருக்கும் நிலையில் அதை நூத்தி ஐம்பது பேராக உயர்த்துவார்கள் என்கின்றனர். பிப்ரவரியில் தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அவர் தனியாக சென்று பிரச்சாரம் செய்ய மாட்டார். எடப்பாடி உடனோ அல்லது நயினார் உடனோ சேர்ந்துதான் பிரச்சாரம் செய்வார். Vijay க்கு என்டிஏ கூட்டணியில் குறைவான இடங்கள் தான் வழங்குவார்கள். ஒருவேளை அந்த தொகுதிகளுக்கு மட்டும் செல்வாரா அல்லது பொதுக்கூட்டங்களுக்கு மட்டும் செல்வாரா என்று தெரியவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக Vijay சதி வலையில் சிக்கிக்கொண்டார். Vijay என்டிஏ கூட்டணிக்கு செல்வதன் மூலம் அந்த அணி வெற்றி பெறுமா என்பதை போக போகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு நாள் தனித்து வருவேன் என்று சொல்லிவிட்டு அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது கேள்விக்குறிதான். இதனால் Vijay உடைய அரசியல் வாழ்க்கை பலவீனமடையும். சிபிஐ விசாரணையை விட அவர் எஸ்ஐடிக்கு போயிருந்தால் பிரச்சனை இல்லை என்றே தோன்றுகிறது. எஸ்ஐடி மூலம் Vijay க்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பாதுகாப்பான ஒரு இடத்தில் சிபிஐ விசாரணை என்கின்ற டிராபிக்குள் சென்று Vijay மாட்டிக்கொண்டுள்ளார் என்றே தற்போது அவர் தெரிவித்திருந்தார். இப்படியாக Vijay க்கு மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் இருந்து பலரும் Vijay க்கு எதிராக பேசிக்கொண்டு வருவதாலும், அது மட்டுமின்றி அடிப்படையை வைத்து பார்க்கும்போது Vijay க்கு தற்போது இந்த சிபிஐ விசாரணையை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தற்போது தவெக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி உள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.